அவர்கள் நரகத்தையும் பார்க்கிறார்கள் சொர்க்கத்தையும் பார்க்கிறார்கள் இப்படி ஒரு கூட்டம் இருக்கும் என்பதை குரான் குறிப்பிடுகிறது மத்தியில் இருக்க அந்த கூட்டம் சொர்க்கவாசி நரகவாசிகளை பார்த்து சில பேச்சுவார்த்தை நடத்துவதால் குரான் சொல்லு என்ன பேசுவாங்க விஷயமாகும் அந்த சிகரவாசிகள் நரகத்தில் இருக்கிற சில பேர்களை அடையாளம் கண்டு கொண்டு அவர்களை அழைப்பார்கள் அழைத்து அவர்களிடத்தில் நரகவாசிகளை பார்த்து சொல்லுவார்களா மா அகனா அன்பும் ஜம் குந்தும் தஸ்தக் எந்த பணங்காசுகளை நீங்கள் செலவழிக்காமல் அஹாவுடைய பாதையில் கொடுக்காமல் கொடுக்க வேண்டிய கடமைகளை நிறைவேற்றாமல் கஞ்சத்தனம் செய்து எந்த பணங்காசுகளை நீங்கள் சேர்த்து வைத்தீர்களோ அது உங்களுக்கு இந்த எந்த பயனையும் இன்றைக்கு தரவில்லை என்று அவர்கள் சொல்லுவார் அந்த நரகவாசிகளை பார்த்து சொல்ற வார்த்தை எந்த நீங்க வைக்கிறீங்களோ அந்த பணந்தாசுகள் இன்னைக்கு உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லாம போச்சு உங்களை காப்பாற்ற முடியாம போச்சு என்று அவர்கள் வருத்தப்படுகிற ஒரு வார்த்தையை சிவவாசிகள் நரகவாசிகளை பார்த்து சொல்வதாக அல்லாஹு குறிப்பிடுகிறார்

சில காலம் சில நிமிடங்கள் தான் என்று துன்யாவை மீண்டும் கேட்கிறார் கடந்து போன காலத்தை திரும்ப இன்னொரு எதற்காக அல்லாடத்தில் நான் ஒரு நல்ல செய்யணும் அப்படின்னு அல்லாட்ட சொல்லுவான் அது என்ன நல்ல அமல் என்பதை இன்னொரு ஆலயத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிற பொழுது நான் விட்டுட்டு வந்த சொத்துக்களை நான் சதத்தா செய்துட்டு வந்த சொல்லுவான் நான் சேர்த்து சேர்த்து வச்சு செய்து வேண்டிய விஷயங்களுக்கு கொடுக்காமல் அல்லாஹுடைய பாதையில கொடுக்காம ஜக்காத்து சதக்கா போன்ற விஷயங்களை கொடுக்காம பொருளாதாரத்துக்கு இருக்கிற கடமைகளை எல்லாம் செலுத்தாம அப்படியே சேர்த்து வச்சுட்டேன் அது அப்படியே துணியால இருக்குது ஒரு வாய்ப்பு தா நான் அந்த பணங்காசுகளை கொண்டு போய் பாசத்தவாக்கும் என சாலிகி உரிய சதக்காவை கொடுத்துட்டு வந்துறேன் உரிய சக்காத்தை கொடுத்துட்டு வந்துறேன் என்று அல்லாஹுவிடத்தில் கேட்பதாக அல்லாஹ் குர்ஆனில் இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறார் தனியனுக்கு மேலான பெருமக்களே எனவே பொருளாதாரம் என்பது அல்லாஹ் அல்லாஹு தால தேவைக்கு தந்திருக்கிறான் அதற்கு சில கடமைகள் இருக்கிறது அந்தந்த கடமைகளை உரிய காலத்தில் அது நிறைவேற்றப்பட வேண்டும் நிறைவேற்றாமல் கஞ்சத்தனமாக சேர்த்து வைக்கப்படுகிற பொருளாதாரம் என்பது அதற்கு அபூபக்கர் சித்தேக்கடியாக சொல்லுவார்கள் அது மிகப்பெரிய அழிவிற்குரிய பொருளாக மாறிவிடும் என்பதை சித்தியெல்லாம் சொல்வார்கள் அல்லாவுக்கு பிடிக்காத குணங்களில் ஒரு குணம் இந்த கஞ்சத்தனம் அல்லாட்டு சகாபத்து உண்டு அல்லாட்ட படைத்தன்மை உண்டு அல்லாட்ட கஞ்சத்தனம் கிடையாது செல்லி செல்லம் சொல்லுவார்கள் அதுலா கஞ்சன் இருக்கிறான அவ அல்லாட்டை விட்டு ரொம்ப தூரம் ஆயிடுவான் சொர்க்கத்தை விட்டு ரொம்ப தூரம் ஆயிடுவான் மக்களை விட்டுமே ரொம்ப தூரம் ஆயிடுவான் ஓ பல நேரங்கள்ல வசதி இருக்குது இல்ல எவ்வளவு தூரத்துக்கு அல்லாஹ் தந்துருக்கிறானோ நமக்கு தந்த அளவிலாவது அல்லாஹ் கொடுத்து சொல்லி குரான் அல்லாஹ சொல்கிறான் மொமன் குதிரா அணேஹிரிசு குஹு குரான்ல சூரா கலாக்கிட்ட நினைக்கிறேன் அல்லாஹ் சொல்லுவான் லியும் சிப் சாத்தி மின் சாத்தி வசதி உள்ளவர்கள் வசதியாக செலவு செய்யட்டும் மமன் குதிரா அணேகிருசுகுஹு

விசாலமாக செலவு செய்ய சொல்கிறார் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதரத் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா உபாத் சொல்லுவாங்க அஸ்மா லா துஹ்சீஹி லா துஹ்சீஹி நல்ல காரியங்கள்ல செலவு செய்யறதுல நீ கணக்கு பார்க்காத கஞ்சத்தனம் செய்யாத ஃபைன்னல்லாஹு யுஹ்சீக நீ அப்படி செய்தால் அல்லாஹ்வும் உனக்கு கணக்கு பார்த்து தான் கொடுப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனவே வெண்ணீர் விக்க வேண்டாம் பெருமக்களை எட்டு விஷயங்களை விட்டு பாதுகாப்பு தெரிஞ்ச செல்லல்லாளி செல்லம் தஞ்சைத்தனம் ஒரு மூமினுடைய வாழ்க்கையில வந்துடவே கூடாதுன்னு நான் செல்லல்லாள செல்ல ஒவ்வொரு நாள் காலையில ரெண்டு மலக்கு அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான் நான் ரெண்டு மலக்கு ஒரு மலக்கு இப்படி இதுவா செய்கிறார் அல்லாஹ் மனத்தி முன்செத்தன் அலஃபா யா அல்லாஹ் விசாலமாக செலவு செய்கிற இவர் வாழ்க்கையில நீ வணக்கத்தை குடு என்று ஒருவர் துவா செய்கிறார் இன்னொரு முறைக்கு அல்லாஹும் அழத்தி மூசிக்கன் தலபா அல்லா கண்டித்தனம் செய்கிற இவனுடைய வாழ்க்கையில் இவர் பொருளாதாரத்திற்கு அழிவை கொடு என்று ஒரு மலக்கு துவா செய்கிறார் நம்பிகள் நாயகம் செல்லல்லாவை செல்லும் சொன்னார்கள் நினைவுக்கு மேலான பெருமக்களே எனவே அதற்கு சூழ்நிலை செல்லல்லாவை செல்லும் சஹாபிகள்கிட்ட சொல்லுவாங்க உங்க வசதி எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி முயற்சி பண்ணுங்க அதற்கு அலிரடியெல்லாவோ ரொம்ப கஷ்டமான ஒரு வாழ்க்கை தான் அழிரடியெல்லாவும் ரொம்ப ஏழ்மையில வாழ்ந்தவங்க தான் ஒரு நாள் ஒரு யாசகர் வந்து அழிரடியெல்லாவிட்டாசனியல்லாவோ மகன் அசந்தடியெல்லாவோ கூப்பிட்டு சொன்னாங்க உன்னுடைய தாய் ஒரு ஆறு கிருகம் இருக்கும் ஒரே ஒரு நீ வா என்று சொல்லி அனுப்பி அதற்கு அசந்தடி போய் பாத்திமா ரடியில்லா ஒன்னு போய் கேட்டாங்க பாத்திமால் அடியில்லா சொன்னாங்க அப்படின்னு சொன்னேன் மாவு வாங்கறதுக்காண்டி வச்சிருக்கிறேன் அதுக்குள்ள தந்துட்டு போனாரு உன்னுடைய தந்தை அப்படின்னு சொல்லி திரும்ப அனுப்பிவிட்டாங்கல்லா அழியடியில்லாவு போனாங்க அழியடியலாவும் கேட்டாங்க என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க அதுல தனி அடி இல்லாவு சொன்னாங்க இல்ல நீங்க மாவு வாங்கறத கொடுத்து வச்சிருக்கீங்க உங்க அம்மாட்ட சொல்லு ஆறு திருகத்தையும் வாங்கிட்டு வான்னு சொன்னாங்க முதல்ல அனுப்பும் ஒரு திருகத்தை வாங்கிட்டு வான்னு சொன்னாங்க திரும்ப அந்த வார்த்தையை சொன்னவுடன் தலி தலிரடியில் இருக்கிற ஆறு திருகத்தையும் வாங்கிட்டுவான்னு சொல்லி அதற்கு தலிரடியில் லாபம் கொடுத்துட்டார் ஆறு திருகத்தையும் சதக்கா கொடுத்துட்டார் சிறிது நேரம் அந்த பக்கமாக ஒருத்தர் ஒட்டகத்தை கொண்டு வந்தாரு அதற்கு தலிரடியில் லாபம் கேட்டாங்க ஒட்டகம் எவ்வளவுன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வேலை அவர் சொன்னாரு ஒட்டகம் நூத்தி நாற்பது திருகம் சொன்னார் நூத்தி நாற்பது திருகம் கையில காசு இல்லை இருந்த ஆறு திருகத்தையும் கொடுத்தாச்சு சொன்னாங்க அந்த சரி நான் தரேன் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க நான் உங்கள்கிட்ட இருந்து வியாபாரத்தை முடிச்சுக்கிட்டேன் என்று சொல்லி அந்த ஒட்டகத்தை வாங்கிறான் இந்த இடத்துல கட்டிட்டு சொன்னாங்க அவர் இந்த இடத்துல கட்டிட்டு போயிட்டார் கொஞ்ச நேரத்துல இன்னொருத்தர் அந்த பக்கமாக வந்தாரு அழிகடிகள் அந்த ஒட்டகம் யாரு எவ்வளவு எவ்வளவுக்கும் கேட்டாங்க அதுல தள்ளிகடிகள்லாம் இருநூறு திருகம் என்று சொன்னார் இருநூறு திருகம்னா குடனேஷ்வரனை நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிவிட்டு அதே இடத்துல வியாபாரம் முடிஞ்சிருச்சு வியாபாரத்தை முடிஞ்சிட்டாங்க அந்த நூற்றி நாற்பது அவர் நீங்கள் கொடுத்துட்டு அறுபது திருகத்தையும் அதில் தலையடி இல்லாவும் வீட்டுக்கு கொண்டு போறாங்க கொடுத்தது எவ்வளவு ஆறு திருகம் கொடுத்தார் கண்ணுக்கு முன்னால இவ்வளவு சாதாரணமாக நிதர்சனமாக அதில் தலையடி இல்லாவு பார்த்தார் அல்லாவு மன்ஜாரிஹாசனத்தை இவ்வளவு அசகு அம்சாரிகா ஒன்று நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் பத்தா தருவாங்க அல்லாஹ் அதுல தனி அடியுல்லாக ஆறு கொடுத்தார்கள் ஆறு திருகம் கொஞ்ச நேரத்துல நடந்தது அறுபது திருகம் அதுல தலிரடியாவுடைய கைக்கு கிடைத்ததுலாவுடைய வாழ்க்கையில் நிறைய நடந்திருக்கு வாழ்க்கை கஷ்டம் தான் ஒரு காலகட்டம் ஆரம்ப காலகட்டத்தில் இப்படி கஷ்டமா வாழ்ந்தவங்க தான் அல்ல புலான் சத்தியமான வார்த்தை கஷ்டமான காலத்திலையும் கூட நீங்க தாராளமாக செலவு பண்ணீங்கன்னா அல்லா உங்க வாழ்க்கையை விசாலமாக்கி தருவோம் வார்த்தை நம்ம அழியடியலாவுடைய வாழ்க்கையில பார்க்கலாம் ஒண்ணுமில்ல ஒரு நாள் வீட்டை அழகடியோ உனக்கு என்ன வேணும் கடுமையான காய்ச்சல்ல காய்ச்சல்ல இருக்கிற பாத்தியமா ரெடியில்ல ஒண்ணுக்கு மாதிரி பழம் சாப்பிடணும்னு ஆசையா இருந்துச்சு பொதுவா காய்ச்சல் மற்ற நேரங்களில் ஆசை இல்லாட்டா கூட இந்த காய்ச்சல் நேரத்துல ஏதாவது ஒரு பொருள் மேல ஆசை வரும் இது மனிதனுடைய இயல்பு தடுக்கப்பட்ட நேரங்கள்ல சாப்பிடுற அந்த உணர்வு அம்மா சொன்னாங்க எனக்கு மாதுளம்பழம் வேணும் அதுல அழிகணிகள் மாதுளம்பழம் போய் வாங்கிட்டு கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வராங்க ஒரு மாதுளம்பழம் வாங்குறதுங்கிறது அவங்கள பொறுத்த வரைக்கும் அது கஷ்டம் தான் வாங்கிட்டு வர வழியில ஒரு யாசகர் இருந்தார் சரி என் மனைவிட்ட கேட்டேன் இந்த யாசகர்டையும் சொல்லிட்டு மறைச்சு வச்சுட்டு கேட்டாங்க உனக்கு என்னப்பா ஆசை இருக்குதுன்னு கேட்டாங்க அவரும்மா எனக்கு மாதுளம் பழம் சாப்பிட போல இருக்கு சொல்லிட்டார் அது கையில இருக்கிற மாதளம் பழத்தை பார்த்துட்டு சொன்னாரா இல்ல அவருக்குள்ள ஆசையான்னு தெரியல சோதனை அப்படித்தானே இருக்கும் அழிகழிகள் யோசிக்கிறாங்க மனைவி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாங்க யாசகரும் ஆசைப்படுறாங்க சரி கொடுத்துருவோம் சொல்லிட்டு யாசகத்தை கொடுத்துட்டு வந்தாங்க என்னங்க வாங்கிட்டு வரலையான்னு கேட்டாங்க தான் எல்லாம் தான் சொன்னாங்க வாங்கிட்டு வந்தேன் இப்ப நடந்துச்சு கொடுத்துட்டேன் அலமதுல்லா இப்ப எனக்கு ஒன்னும் ஆசை இல்லை நீங்க கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் சொல்லிட்டாங்க வாயிலோட சொல்லல மனசுலோட சொன்னாங்க அது பாத்திமா வெளியெல்லாம் அவன கொஞ்ச நேரத்துல வீடு தட்டப்படுற சத்தம் கேட்டுச்சு கதவு தட்டப்பட்டுச்சு அதுல சல்மான் ஃபாரிஸ் வெளியெல்லாம் அவன் நபிகள் நாயகன் செல்லல்லா அழகி செல்லம் உங்களுக்கு இதை அன்பொழிப்பாக கொடுத்துட்டு வர சொன்னாங்க அப்படின்னு கொண்டு வந்து கொடுத்தாங்க ஒரு தட்டு அந்த தட்டு மூடப்பட்டிருக்குது திறந்து பார்த்தார்கள் பழம் இருக்கு மாதம் பழம் இருந்துச்சு ஒன்பது மாதம் பழத்தை சொன்னாங்க இது எனக்கு வர வேண்டியதல்ல இதுல ரசூல அட்டை திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க அதுல சல்மான பாரிசர்ல அவங்க எப்படி நீங்க சொல்றீங்கன்னு கேட்டாங்க இல்ல அல்லா குரான்ல ஒன்னு கொடுத்தா பத்து தருவதாக சொல்றான் நான் ஒண்ணு கொடுத்திருக்கேன் ஒன்பது தான் இருக்கு கண்டிப்பா இது எனக்கு வர வேண்டியதா இருக்காது என்று சொன்ன சொன்னவுடன் தன்னுடைய ஜேப்புல இருந்து நான் சோதிக்கிறதுக்கு தான் ஒன்று மறைச்சு வச்சேன்னு சொல்லிட்டு இன்னொரு மாதிரி பழத்தை எடுத்து வச்சு மத்த கொடுத்தாங்க தலிகளிகள் தான் வாழ்க்கையில நிதர்சனமா நிறைய இந்த மாதிரி விஷயங்களை பார்த்திருக்கிறாங்க நம்ம வாழ்க்கையில கூட இந்த மாதிரி நிறைய பார்த்திருப்போம் அல்லா உத்தாலாவுக்காக வேண்டி ஒரு கஷ்டம் இருக்குது நமக்கு சூழ்நிலை இருக்குது கையில இருக்குதோ இல்லையோ இருக்கிற அளவுக்குள்ள கொடுத்தால் செய்தாலும் செய்தாங்க ஹதரத் அலி ரஹிமல்லாஹு அன்ஹு அப்படி கஷ்டத்துல கொடுத்த பின்னாடி ஒரு வாழ்க்கை எனக்கு அல்லாஹ் வசதியை தந்தான் அலி ரஹிமல்லாஹு அன்ஹு வாழ்க்கையில காலையில ফজிர தொழுகாக எழுந்திருச்சு வெளிய போனா 40000 முறை நாள் சதகாயினுடைய சேரிட்டிங்கறாங்க ஒரு நாள் சதக்கா ஒவ்வொரு நாளும் நான் காலையில எழுந்திருச்சு போகும்போது பாக்கெட்ல எடுத்துட்டு போறது நாற்பதாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போற ஒரு காலகட்டம் எனக்கு மஹர் கொடுக்க முடியாம இருந்துச்சு வலிமா வைக்க முடியாம இருந்துச்சு நான் கஷ்டப்பட்டு யூதனுடைய கணத்துல தண்ணி அரைச்சி இப்படி எல்லாம் வாழ்ந்த ஒரு காலகட்டம் எனவே நபிகள் நாயகம் செல்லாலி செல்லம் சொன்னார்கள் குடும்ப வாழ்க்கை குடும்பத்திற்காக மனைவிக்காக மக்களுக்காக பெற்றோருக்காக தாராளமாக நீங்கள் செலவு செய்யுங்கள் அல்ல உங்களுக்கு விசாலமாக தருவான் அதுல கஞ்சத்தனம் செய்யாதீங்கிறான் நபிகள் நாயகன் செல்லாலி செல்லம் ஒரு பெண்மணி செலந்தாளிசனத்துல வந்து சொன்னாங்க சொன்னான் யார சூழல்தான் என் கணவர் ரொம்ப கஞ்சனாக இருக்கிறார் குடும்ப செலவுக்கு கூட தரமாட்டார் நான் பிள்ளைய வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன் சில நேரங்களில் அவருக்கே தெரியாம அவர் பாக்கெட்ல நான் கையை வச்சிருவேன்னு நான் எடுத்துக்கலாமான்னு கேட்டான் செலந்தாளிசலம் வலதட்சி உனக்கும் பிள்ளைக்கும் அவர் தராமல் கஞ்சத்தனம் செய்யறாருன்னா தாராளமாக நீ எடுக்கலாம் உனக்கு அகாள்ன்னு நான் நபிகள் நாயின் செல்லாலை செல்லம் இன்னொரு ஒரு முஹம்மின் அவர் கஞ்சனாக இருக்கக்கூடாதுங்கிறாங்க கூடாதுன்றாங்க حضرت رسول الله صلى الله ஒரு பெண்மணி பாத்திமா بنت அஸ்துங்கிற பெண்மணி ரசூலுல்லாஹ் கிட்ட வந்து சொன்னாங்க يا رسول எனக்கு ரெண்டு பேர் பெண் கேக்குறாங்க ரெண்டு சஹாபி 무ஆவியான ஒரு சஹாபி இன்னொரு சஹாபி ரெண்டு பேரை சொன்னாங்க ابو ஜஹ்ல் صلى الله عليه சொன்னாங்க ரெண்டு பேருமே உனக்கு வேண்டாம்ன்னார் ரெண்டு பேرتையும் ஒரு குணம் இருக்குது ابو ஜஹ்ல் ரொம்ப கோபக்காரர் அவர் அடிபார் கை நீட்டுவார் அதனால அவர் வேண்டாம் உனக்கு மாவியாங்கிற இவர் கஞ்சன் ஒரு கஞ்சை உனக்கு சரிவர மாட்டார் கஞ்ச குணம் இருக்குது இவர்கிட்ட நபிகள் நாயகம் செல்லல்லாலே சொல்ல கஞ்சத்தனம் இருக்கிற ஒருவரை ஒரு பெண்ணுக்கு நீங்க நிகழ்வு செய்ய வேண்டாங்கிற நபி செலப்பாலே சொல்லப் என்ன செய்யறாங்க ஏன்னா கஞ்சன் அது அல்லாவுக்கு பிடித்தார் எனவே கண்ணியமிக்க மேலான பெருமக்களே விசாலமாக செலவு செய்ய சொல்றான் பொருளாதாரம் அல்லா தந்திருக்கிற வசதிக்கு தகுந்த மாதிரி வசதி தந்தா விசாலமா செலவு பண்ணுங்க ரொம்ப குறைச்சிதான் தான் தந்திருக்கான்னா அதை கையை சுரிக்கிறாதீங்க நல்ல காரியங்களில் தேவையானவர்களுக்கு தேவையான இடத்துல தாராளமாக செலவு பண்ணுங்க ஒரு வார்த்தையை சொல்லி முடிக்கிறேன் அதற்கு அழி அமுபக்கள் வெளியா சொல்லுவார்கள் யார் தேவையான இடத்துல செலவு பண்ணாம பொருளாதாரத்தை இப்படி சேமிச்சு வச்சு கஞ்சத்தனத்தால் சேமிக்கிறார்களோ அவர்களுடைய பொருளாதாரம் ஆறு ஆபத்துக்களை சந்திக்கும் யாருக்கர் எல்லாம் சொன்னார் அவருடைய பொருளாதாரம் ஆறு ஆபத்துகள் முதலாவது இவர் சேர்த்து வச்சுட்டு போயிடுவாரு இவருடைய வாரிசுகள் இந்த பொருளை தவறான வழியில் செலவழிப்பார் அபூக்கர் எல்லாம் சொல்ற ஒவ்வொன்றையும் அனுபவபூர்வமான வார்த்தை

அது அநியாயமாக இந்த பொருள் ஏதோ ஒரு வகையில் இவரிடத்தில் இருந்து தட்டி பறிக்கப்படுகிறார் நான்காவதாக இது இஸ்லாஃபாக வீண் விரயமாக போகுங்கிறார் அஞ்சாவதாக இது ஹராம் ஹராமான வழியில் அந்த காசுகள் செலவிடப்பட்டிருக்கிறார் ஆறாவதாக இந்த பொருளுக்கு ஒரு பெரிய அழிவு ஏற்பட்டு போகுங்கிறார் பாதுகாக்கட்டும் எனவே பொருளாதாரங்கள் அல்லாஹ் தந்திருக்கிற நமக்கு பெரிய சொத்து நபிகள் நாயகம் செல்லல்லா அலை செல்லும் தீர்க்க முடியாத நோய்கள் இருந்தால் கூட சதக்காக்களை கொண்டு உங்கள் நோய்க்கு மருந்தாக்குங்கள் நாங்கள் செல்லலா சதகாங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது ஒருத்தர் சார் சொல்றாரு ஏழு வருஷமாக சொல்ற வார்த்தை ஏழு வருஷமா எனக்கு இருந்த நோய் எந்த மருத்துவத்திற்கும் அது குணமாகல சதக்காள் சதக்காவின் மூலமா எனக்கு அந்த நோய் குணமாச்சுங்க எனவே சதக்காக சாதாரணமா நினைக்காதீங்க அது ஷிஃபாவை தரும் அது ஆயுளை தரும் வாழ்க்கையில் நமக்கு வழக்கத்தையும் ரிசுக்கையும் எத்தனையோ வாக்கியங்களை கொடுக்கும் எனவே தாராளமாக நல்ல காரியங்கள் குடும்பத்திற்காக தேவை உள்ளவர்களுக்காக ورضاعاتن ود حقوقه كذلك فيسالوا ما سلو سيين الله تعالى لنا فيسالمان والكه دعوانا الحمد لله رب العالمين اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وضم تقصير اعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الله وسلم على سيدنا محمد فعليه وصحبه اجمعين الحمد لله رب العالمين صلى <applause> الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب سَلِّي عليه وسلم اتشبذور للشمسيه